Hi viewers, இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு குழம்பு வந்து திக்காக இருக்கும். பாருங்க, நல்லா கொதிக்குது. ஸோ குழம்பும் திக்காயிட்டு. வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு செட்டிநாடு அம்மா கிச்சனில் தூண்டிலில் பிடிச்ச பாறை மீன். இது வந்து நாங்கள் எங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அவங்க வந்து தூண்டிலில் மீன் பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. ஸோ பார்த்தோன்னே நல்லா இருந்தது, அதனால் வாங்கிட்டு வந்தோம். இது என்ன மீனுன்னா பாறையிலேயே கொஞ்சம் சின்ன வகை பாறை மீன். இந்த உரிப்பாறைன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதில் வந்துட்டு ஒரு சின்ன வகை, நல்லா அகலம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் பாறை மீன்னா. ஸோ இது வந்து கொஞ்சம் சின்னமாக இருந்தது. ஸோ இந்த மீன் வந்து வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்குது. இது எல்லாமே நான் வந்து குழம்பு தான் வைக்க போகிறேன். இன்றைக்கி வந்து வறுக்கலை. ஸோ இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி தூண்டிலில் பிடிச்ச பாறை மீன் குழம்பு வச்சுட்டு கீரை பொரியல் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க அந்த குழம்பு நான் ரெடி பண்ணுறத பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம குழம்பு தாளிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த இண்டாலியம் பாத்திரத்தில் இதில் வைக்கிறேன். 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, நான் ஒரு 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். பூண்டு ஒரு 4 பல்லு பெரிய பூண்டு இடித்து வச்சுக்கோங்க. எப்பயும் வந்து மீன் குழம்பு வந்து நம்ம மண் சட்டியில் இல்லைன்னா சில்வர் பாத்திரத்தில் அந்த மாதிரி வைப்போம். ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த வடைச்சட்டியில் குழம்பு வைக்கிறேன். என்னென்னா இந்த வடைச்சட்டியில் பார்த்திங்கன்னா நல்லா இப்படி தாராளமாக இப்படி கிண்டுறதுக்கெலாம் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து இங்கே எனக்கு தெரிஞ்சு இது வந்து மலேசியாவில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு வடைச்சட்டி வந்து உங்களுக்கு இருக்குது. என்னென்னா இந்த காது பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். ஸோ நம்ம இந்தியாவில் வந்துட்டு இது வந்து பின்னாடி வச்சு ஸ்க்ரூ பண்ணியிருப்பாங்க. அது வந்து கொஞ்சம் கழுவுறப்பெல்லாம் அது உள்ளே போயெல்லாம் மாட்டிக்கிட்டு நம்ம கழுவ கஷ்டமாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி நீங்கள் வந்து வறுவல்லாம் இந்த சட்டியில் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா அப்படி படர்ந்து வச்சு நல்லா வறுக்கலாம். எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றுனாவே போதும். ஸோ நல்லா வறுக்கிறதுக்கு இந்த சட்டி வந்து சூப்பராக இருக்கும். வதங்கிடுச்சு. 3 பெரிய தக்காளி பழம், இது கூட உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ அந்த தக்காளி வந்து சீக்கிரமாக வெந்துடும். சைடில் கீரையும் பொரிச்சிடலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம், பூண்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. தக்காளியையும் நல்லா அது மாதிரி ஸ்மாஷ் பண்ணிடணும். நல்லா குலைவாக நல்லா மசிஞ்சிடணும் இந்த தக்காளியை. இந்த கீரை வந்து இங்கே தவிச்சு மிளகா கீரைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கீரை வந்து நான் வந்து நறுக்கிட்டேன். நறுக்கிட்டு பொரியல் பண்ணுறப்ப சீக்கிரம் வெந்துடும். நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இலை வந்து பெருசு பெருசாக இருக்கும். இந்த வயிறு புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது இந்த கீரை.
கீரையை நல்லா வதக்கிடுங்க. இறக்குறப்ப உப்பு போட்டுக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு குழம்பு வந்து திக்காக இருக்கும். இப்போ நம்ம இது கூட பொடியெல்லாம் சேர்க்கலாம். மஞ்சத்தூள் 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 3 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1க்கு நம்ம 2 போடுவோம், 1 ஸ்பூன் குறைச்சிக்கோங்க, 5 டேபிள் ஸ்பூன் போடுங்க. 4 5, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளுக்கு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அந்த ரேஷியோ தான் குழம்பு வந்து திக்னஸ் நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கு 1 டேபிள் ஸ்பூனை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இதை நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கிடுங்க. நம்ம வந்து புளியோட கரைச்சும் ஊற்றி வைக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அப்படியே நேரடியாகவே எண்ணெயிலேயே நல்லா தூளை வதக்கிட்டு வைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னென்னா நான் இன்றைக்கி நார்மல் புளி கரைச்சி ஊற்றலை, நம்ம கேரளா புளி கொடம் புளி தான் நான் போட போகிறேன். ஸோ இப்போ நிறைய பேர் வர்றாங்க சமைக்கணுன்னா தான் நான் வந்து நம்ம நார்மல் புளி வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நம்ம வீட்டில் உள்ளவங்க தான் ஒரு 4 பேர் தான் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா கொடம் புளியை யூஸ் பண்ணுவேன். ஸோ அது வந்து நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்படி தண்ணியில் போட்டு வச்சிடலாம். ஏதாவது மண் எதுவும் இருந்துச்சுன்னா வந்துடும். ஸோ அதை நீங்கள் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள் எண்ணெய் எப்படி நல்லா வெளியாக இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா மசாலா வந்து நல்லா வெந்து தான் இப்படி வரும். தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அந்த மசாலாவை நல்லா கலக்கி விடுங்க. தேங்காயும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்க போகிறேன். அங்கே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் நல்லா கொதிக்குது. ஸோ குழம்பும் திக்காயிட்டு இந்த திக்னஸ்லையே நீங்கள் வந்து மீனை போட்டுருங்க.
இந்த மீன் போட்டுட்டு அப்படியே அடுப்பை வந்து சிம்மில் வந்து ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. மீன் போட்டதுக்கப்புறம் எப்பயுமே வந்து குழம்பு வந்து வத்தாது. அதனால் குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக வந்த உடனே நீங்கள் மீனை போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சிங்கன்னா மீன் வந்து வெந்துடும். அப்போ தான் உடஞ்சி போகாமல் நீங்கள் வந்து எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மீனை வந்து நல்லா உள்ளே தள்ளி விட்டுருங்க. தள்ளிட்டு இதை மூடி வச்சுருங்க. 10 நிமிஷம் சிம்மில் வைங்க. சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடும். இங்கே சைட் பை வந்து ஒரு கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. நான் உப்பு போட்டுட்டேன். ஸோ இப்போ தேங்காய் போட்டு நம்ம இறக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் தேங்காய் போடணும். அப்போதான் நல்லாயிருக்கும் சாப்பிட. ஸோ அவ்வளோதான், கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்துருச்சு. கீரையும் நல்லா வெந்திருக்கு. வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் தூண்டிலில் பிடிச்ச பாறை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம மத்தியானம் லஞ்சுக்கு ரெடி பண்ணியாச்சு. வாங்க சாப்பிட்லாம். வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக வந்திருக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்குது. மீன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மீனோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கீரையும் நல்லாயிருக்கு. ஸோ இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் இன்றைக்கி எங்களோட லஞ்ச் இதுதான். மீன் குழம்பும் கீரை பொரியலும். ஸோ இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக டேஸ்ட் வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் உடனே பார்க்க முடியும். ஓகே, இன்றைக்கி ரொம்ப நல்லாயிருக்கு. நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.